இஸ்திக்பார்லையும் முந்தனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா மன்னிச்சது போல நம்ம பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அடுத்து வலிமையான ஈமான் நம்மளுக்கு இருப்பதற்கு ரெண்டாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்வு என்ன? உழைப்புக்கு உதாரணம் யாருன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். 950 வருடம் தாவத்துடைய பணி மட்டும்தான் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க உலகத்துல 350 வருடம் வாழ்ந்தாங்க. அதாவது வெள்ளப்பிரயம் ஏற்படும் போது 950 வருடம், அதுக்கு பிறகு 350 வருடம் வாழ்ந்தாங்க. அந்த வெள்ளப்பிரயத்துக்கு முன்னால வாழ்ந்த வாழ்க்கையும் சரி, வெள்ளப்பிரயத்துக்கு பிறகு வாழ்ந்த வாழ்க்கையும் சரி, அவங்களுடைய உழைப்பு மட்டும்தான். முதல்லயும் ஈமான் கொள்ளுங்கண்டாங்க, அதுக்கு பிறகு ஈமான் கொள்ளுங்கண்டாங்க. தாவத்துடைய வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள தாவத்தை கொடுக்குறோமா? தாவத்துனா என்ன? ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வது. நீ தொழுதுட்டீங்களா? வீட்டுடைய ஆண்கள் வந்துட்டாங்களா? எஷா தொழுதீங்களா? தொழுகாட்ட வீட்லயாவது தொழுதுருங்களேன், அதை கலாவா வச்சு படுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றது தாவத்து. காலையில சுபுக்கு நீங்களே எந்திரிங்க, நீங்க எந்திரிக்கும் போது என்னை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லுவது தாவத்து. சும்மா உள்ள வந்துருங்க, இடம் இருக்கு, சரி சேர் எடுத்து போடு, அதுதான் தாவத்து. பிள்ளைகளை அந்தந்த வக்துல அந்தந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்தந்த வக்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்தந்த அவுராத்துகளை ஓதுங்கன்னு சொல்றது தாவத்து. நம்ம ஓதுனா தானே அந்த பிள்ளைங்களை சொல்ல போகிறோம். நம்ம காலமெல்லாம் வேலை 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 இருக்கும். அல்லாஹ் தஆலா அந்த குடும்ப வேலையிலையும் நம்மளுக்கு நன்மையை தர்றான், கணவருக்குள்ள ஹிதுமத்திலையும் நன்மையை தர்றான், பிள்ளைகளுக்கு செய்கிற ஹிதுமத்திலையும் நன்மையை தர்றான். அந்த ஹிதுமத்தோட தாவத்தையும் நம்ம சேர்க்கணும், தீனை சேர்க்கணும். அப்படின்னா சுலைமான் இவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பாக்கியம் போல நம்மளுக்கு அல்லாஹ் தருவான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்க பாவமே செய்யலையே. என்ன பண்ணாங்க? எல்லாருக்கும் தாவத்தை தான் கொடுத்தாங்க. நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க, நீங்க இஸ்லாத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அவங்கள கல்லால மண்ணால அடிச்சு வேதனை தாங்க முடியாம அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை அழிச்சிருண்டாங்க. அல்லாஹ் சொன்னா நீங்க கப்பலை கட்டுங்க, அதுல ஏறுங்க, உங்களை நான் உங்களை பார்த்துக்கிறேன்னே. அதே மாதிரி அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு அழிச்சிட்டான். திரும்ப அல்லாஹ் தாலா அவங்களுக்கு உலகத்துல வாழும்போது பானைகள் செய்யக்கூடிய இடத்துல உத்தரவு கொடுக்குறான். இப்ப மண் பானைகளை எல்லாம் செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு மண்ணு குழைச்சு செஞ்சு அடுக்கி வச்சிருக்காங்க. அல்லாஹ் சொன்னது போல இப்ப அல்லாஹ் சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நீங்க அம்புட்டு பானையும் உடைச்சிருங்க.
இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா அல்லாஹ், நான் செய்யறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், மண்ணு மிதிச்சேன் அல்லா, நான் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிருக்கேன் அல்லா, இதை போய் நீ உடைக்க சொல்றியே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், நீங்க உடைச்சிருங்க. கம்பெடுத்தா அழுதுகிட்டே உடைக்கிறாங்க, கவலைப்பட்டுக்கிட்டே உடைக்கிறாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே உடைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டானே அப்படின்னு உடைச்சிட்டாங்க. உடைச்சதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், மண்ணு நீங்க தேடலை, மண்ணை மிதிச்ச காலு நீங்க செஞ்சு வரல, அதை மிதிக்கும் போது உள்ள தக்குவா அந்த வேகம் ஆஃபியத்து உங்களால பெற முடியாது. அதுக்கு பிறகு மண்ணை குலைச்சிங்க, அது குலைக்கக்கூடிய திறன் உங்கள்கிட்ட இல்லை. நான் கொடுத்தோம், எல்லாமே நாங்கள் கொடுத்தோம். அதுக்கு பிறகு பானையை உருவாக்குனீங்க. இதையே என் முயற்சியில வந்த பானை நான் எப்படி உடைப்பேன்னு சொன்னீங்களே, எல்லாமே நான் தானே கொடுத்தேன். இப்ப கம்பெடுக்கக்கூடிய சக்தியை நான் தான் கொடுத்தேன். நீங்க அதை அடிக்கும் போது உடஞ்சி திருப்பி மண்ணா போறதுக்கூடிய இதையும் நான் தான் கொடுத்தேன். அப்படி கொடுத்த எனக்கு அந்த என்னுடைய அடியார்களை அழிக்கும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்ட கேள்வி இது. அப்ப நாம இப்ப என்ன சொல்றோம், எந்த காரியம் செஞ்சாலும் என் பேச்ச கேட்டிருந்தா இது நடந்திருக்காதும்போம், நான் சொன்னேன்ல அதுதான் நடந்துருச்சும்போம். நம்ம சொல்லுவதானே செய்வோம். பெண்கள்ட்ட அந்த பழக்கம் நிறைய இருக்கும். நான் சொன்னேன் நடந்துருச்சு, நம்ம என்ன அல்லாவா? நம்ம சொல்லாட்ட நடக்காதுன்னு அல்லாவா? அல்லாஹ் நாடினால் இது நடக்கும், அல்லாஹ் நாடினால் இது தடுக்கப்படும் அப்படிங்கிற ஏக்கின் வர்றதுக்காக இந்த உதாரணத்தை நம்ம என்ன செய்யணும், இந்த உழைப்பு. நாம வந்து வீட்டுல ஒரு வீடு கழுவி விட்டுட்டு மேலு வலிக்குது அல்லாஹூ நம்ம நிமிரும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் நன்மையின் கூலி தாரேங்கிறான். அதே நேரத்துல நம்ம எந்திரிச்சோம்னா பாம்பு சீர்றது போல நீ சீர்றியே, இந்த இடத்துல எனக்கு ஒரு நன்றி செலுத்த மாட்டேன்ட்டியே அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப ஒவ்வொரு உழைப்புக்கும் நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை மனசுல நினைச்சு, ஏன் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாடம் சொன்னேன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு நன்றி செலுத்தினாங்க, அதே போல அந்த பாடத்தின் மகிமையை கொண்டு எங்களுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு அந்த உழைப்புக்கு அல்லாட்ட மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கும். இது ரெண்டாவது ஈமானுடைய வலுவுக்கு. மூணாவது இது.